Hi friends, good morning. வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? பருப்பு போட்டு கத்திரிக்காய் போட்டு அப்படியே கடைய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டேன் 2 தடவை. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, தக்காளி, புளி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்து அப்புறம் தாளிச்சிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மண் சட்டியில் கடைஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வெந்தயம் சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 4 கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல காய்கறி, தக்காளி எல்லாம் ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு சும்மா ஒரு கொதி மட்டும் விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க கத்திரிக்காய் பருப்பு போட்டு கடைச்சல் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். இந்த பாருங்க சுட சுட சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.